வணக்கம். இன்றைக்கி ஹெல்த்தியான, சுவையான, டேஸ்டான, ஆரோக்கியமான முலாம்பழம் ஜூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருள், முலாம்பழம் ஜூஸ் போடுறதுக்கு தேவையான பொருள் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, முலாம்பழம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதே போல் பார்த்தா சீயா விதை ஒரு கால் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் கற்கண்டு, சர்க்கரை கற்கண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாமே கட் பண்ணி தூள் பண்ணி ஜூஸில் மிக்சியில் போட்டு ஜூஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமானது. அதே போல் வைட்டமின் சி நார்சத்து நிறைந்த பொருள் இது. சீயா விதை ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கிறோம். முலாம்பழம் தோலெல்லாம் நீக்கிட்டு இதை கட் பண்ணி ஜாரில் போட்டிருக்கேன். இப்போ அது கூட வந்து கற்கண்டு போட்டுக்கிறேன், வெள்ளை கற்கண்டு போட்டுக்கிறேன் இனிப்புக்காக. அது ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமானது. அதே போல் நார்சத்து நிறைந்தது. வெயில் டைமில் போட்டால் அவ்வளோ நல்லது, ஹெல்த்தியானது. வெயில் டைம்லலாம் சாப்பிட்டா ஜூஸ் இது. ஹெல்த்தியான, சுவையான, டேஸ்டான முலாம்பழம் ஜூஸு அரைச்சி எடுத்துட்டேன். அதே போல் ஆரோக்கியமானது, வைட்டமின் சி நார்சத்து நிறைந்த பொருள் இது. அதே போல் ஆரோக்கியமானது. இப்போ ரெடி பண்ணிட்டேன். சியா விதை தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்துட்டேன். அது சியா விதை ரெடி ஆகிடுச்சு. இப்போ அந்த ஜூஸ் கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதுதான் சியா விதை. அதே போல் இதுவும் ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமானது. இது ஒரு ஸ்பூன் சியா விதை போட்டுக்கிறேன். ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஜூஸு ரெடி ஆகிடுச்சு. அரைச்சி ஊற்றிக்கிறேன். ஹெல்த்தியான, சுவையான, டேஸ்டான, ஆரோக்கியமான மிளாம்பழம் ஜூஸு ரெடி ஆகிடுச்சு. அதே போல் வெயில் டைமில் சாப்பிடும்போது அவ்வளோ ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமானது இருக்குது. நார்சத்து நிறைந்தது. அதே போல் வைட்டமின் சி, அதே போல் ஆரோக்கியமானது. ஹெல்த்தியான, சுவையான, டேஸ்டான, ஆரோக்கியமான முலாம்பழம் ஜூஸ் ரெடி. மேலே பார்த்தீங்கன்னா சீயா விதை போட்டிருக்கேன். அது கீழே பார்த்தீங்கன்னா திராட்சை பழம், கருப்பு திராட்சை பழம் வச்சுருக்கிறேன். ஹெல்த்தியாகவும் சுவையானது. அதே போல் பார்த்தீங்கன்னா முலாம்பழம் ஜூஸு நார்சத்து நிறைந்தது, வைட்டமின் சி. அதே போல் வெயில் காலத்தில் சாப்பிடும்போது அவ்வளோ ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமானது. ஹெல்த்தியான, சுவையான, டேஸ்டான, ஆரோக்கியமான, ஈஸியாகவும் சிம்பிளாகவும் முலாம்பழம் ஜூஸு ரெடி.